வருவாய்த்துறையை கண்டித்து UCPI, விசிக, SDPI, FITU வினர் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவிலில் பல்வேறு கோரிக்கையினை வலியுறுத்தி வருவாய்த்துறையை கண்டித்து UCPI, விசிக, SDPI, FITU வினர் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்தனர். ஏம்பல் மேல்நிலைப் பள்ளிக்கு சொந்தமான சர்வே எண் 71/1இல் உள்ள நில அளவை செய்து தர வேண்டுமெனவும், நரிக்குறவ கிராமத்தில் பறையர் ஊரணி நடைபாதையை தனிநபர் ஆக்கிரமிப்பை மீண்டும் அகற்றக் கோரியும், ஒக்கூர் கிராமத்தில் செல்போன் டவர் அமைத்திடக் கோரியும், கிராம நிர்வாக உதவியாளர்கள் அந்தந்த பகுதிகளில் பணியாற்றாமல் ஆவுடையார்கோவில் அலுவலகத்திலேயே இருப்பதை கண்டித்து பலமுறை மனு அளித்தும் கண்டுகொள்ளாத வருவாய்த்துறையை கண்டித்து இன்று UCPI, விசிக, SDPI, FITU வினர் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் செய்தனர். இப்போராட்டத்திற்கு UCPI ஒன்றிய செயலாளர் மு.க. முஜிபுர் ரகுமான் தலைமை வகித்தார். UCPI மாநில துணை செயலாளர் எம்.என். ராமச்சந்திரன் போராட்டத்தை துவக்கி வைத்தார். போராட்டத்தில் விசிக தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழ்ச்செல்வன், UPI மாவட்ட தலைவர் சையது அகமது, FITU மாவட்ட தலைவர் காளிமுத்து ஆகியோரும் UPI நிர்வாகிகள் சரவண பெருமாள், ஸ்வர்ணகுமார், அம்பிகாபதி, கணேசன், பாண்டிச்செல்வம், ரமேஷ் மற்றும் விசிக நிர்வாகிகள் மோட்ச குணவழகன், கண்ணன், வெள்ளை நெஞ்சன், சுடர்மணி, யுவராஜ், தென்னவன் மற்றும் SDPI நிர்வாகிகள் முகமது இக்பால், அராபத், முகமது அஜீஸ், முகமது மைதீனா, ஷேக் இஸ்மாயில் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அடிப்படையில், போர்க்கால அடிப்படையில், போர்க்கால அடிப்படையில், போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. விட மாட்டோம், மாட்டோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எங்களின் கோரிக்கை, எங்களின் கோரிக்கை, எங்களின் கோரிக்கை, எங்களின் கோரிக்கை. நிறைவேற்றாத வட்டாட்சியரை, நிறைவேற்றாத வட்டாட்சியரை, அவரின் மெத்தன போக்கை, அவரின் கிராமத்திலே, ஒக்கூர் கிராமத்திலே செல்போன் டவரை அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு, அமைத்துக் கொடு.